அனைவருக்கும் வணக்கம். மீன லக்னம் மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு வண்டி வாகனம் சார்ந்த பிரச்சனைகளோ அல்லது ஒரு வீடு கட்ட போறீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டுறதுக்கான தடைகளோ, ஒரு சொத்து வாங்க போறீங்க அப்படின்னா அந்த சொத்து வாங்குறதுக்கான தடைகள் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செல்லக்கூடிய இந்த தடைகளெல்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒரு சொத்து சுகம், ஒரு நல்ல ஒரு வண்டி வாகனம் அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் செல்லக்கூடிய ஒரு பரிகார கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சென்று நெல்லையப்பர் காந்தி தாயாரை நீங்கள் ஒரு முறை வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வண்டி வாகனம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும், ஒருவேளை ஒரு வீடு கட்ட போறீங்கன்னா அந்த வீடு கட்ட தடைகள் இருந்தாலும் இந்த தடைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் சொத்து சேர்ந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு சுபிக்ஷமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. வாழ்த்துக்கள், வணக்கம்.